கணவனுடைய மனம் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு அடிப்படையை புரிஞ்சுக்குங்க. அவன் எவ்வளவு பெரிய புயலாக இருந்தாலும் விழாத வேர் மாதிரி நிப்பான். ஆனா மனைவியுடைய வார்த்தை இருக்கு பாருங்க, அது பட்டாம்பூச்சி இறகு மாதிரி இருந்தாலும் இவன் பட்டுன்னு விழுந்துருவான். இதுதான் யதார்த்தம். இந்த முக பாவனை, அந்த கவலை, அந்த சோகம், முகத்தை உம்முன்னு வைத்துக் கொள்வது, திரும்பி படுத்துக் கொள்வது, இது எல்லாமே அவனை ஹேண்டில் பண்றவே தெரியாது. அவன் ரொம்ப தயக்கமா இருப்பான். வேஸ்ட், உங்களை கல்யாணம் பண்ணதுலேயே எந்த புண்ணியம் இல்லை என்று போட்டு ஒரு போடு போட்டுருவா. அந்த நேரத்துல கணவன் அப்படி திணறி நிப்பான். என்னடா பண்றது, அப்படி என்னடா பண்ணிட்டோம். அப்பதான் அவன் கோவப்பட்டு, நான் உனக்கு அதை பண்ணலையா இதை பண்ணலையா, டக்குன்னு கழட்டு வந்தா இதுதானே வச்சுக்க போ அப்படிம்பா. இப்படிதான் பிரிவினை ஆரம்பிக்குங்க. இந்த பிரிவினைக்கு நாம ஒரு கட்டத்துல இடம் கொடுத்துடக்கூடாது. அதற்கு அடித்தளம் மனைவி. கணவன் அவரால் இயன்றதை செய்யறாரா, கஷ்டப்படுறாரா, உதவி செய்யறாரா, சரி, அதுல நன்றி உணர்வோடு நடந்தோமையானால் அல்லாஹ் நமக்கு நற்கூலி வழங்குவான் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளணும்.